ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங் சீன்ல போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே ஹாங்கு ஃபேங் கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கா. நான் தனியா புலம்பிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து நீ என்ன பைத்தியம்னு நினைச்சிருப்பல, ஆனா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னோட கண்ணுக்கு மட்டுமே தெரியல ஒரு பொண்ணு இருக்கா, அவகிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அவ கேமுக்குள்ள இருந்து வந்தது, அவ அந்த காம்படிஷன்ல ஜெயிக்கிறதுக்காக அந்த போயை உதவி பண்ணது, அதுக்கப்புறமா ஃபேங்கோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஹாங்குக்கு போயை என்னெல்லாம் உதவி பண்ணான்ற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டோனுக்காக தான் இதெல்லாம் நடந்துச்சுன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட ஃபேங்கும் அப்படின்னா அந்த ஸ்டோனால நெகட்டிவ் எனர்ஜிலாம் அப்சர்வ் பண்ண முடியுமா, அது ஒரு மனுஷனை கெட்டதாக்குமான்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அவளும் ஆமா சாமின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதுக்கப்புறமா அவன் ஒருவேளை அந்த ஸ்டோனுக்காக தான் அவங்க என்ன கடத்திட்டு போக பார்த்தாங்களா, ஆனா அடிக்கடி என்னையே தொந்தரவு பண்றாங்கன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட ஹாங்கும் உன்னையும் கடத்திட்டு போக பார்த்திருக்கலாம், அப்படி இல்லாட்டி என்ன கூட கடத்த ட்ரை பண்ணிருக்கலாம், அது எனக்கு சரியா தெரியல, ஆனா அந்த கேமுக்குள்ள இருந்து வந்த கெட்டவன் நம்ம உலகத்துல இருக்க யாரையோ கண்ட்ரோல் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ஃபேங்கும் யாரா இருக்கும்ன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ ஹாங்குக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த கேம் டெவலப்பர் தான் இந்த ஸ்டோனை இதுக்கு முன்னாடி வச்சிருந்திருப்பாரு, ஒருவேளை அவரை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பானோன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை, அந்த ஸ்டோன் அவர்கிட்ட இருக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர்கிட்ட இருந்திருக்கு, ஒருவேளை அவங்கள யாரையாச்சும் அந்த ஈவில் ஸ்பிரிட் கண்ட்ரோல் பண்ணிருக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா ஹாங் சொன்னதுதான் உண்மை, அந்த கெட்ட சக்தி அந்த கேம் டெவலப்பரை தான் கண்ட்ரோல் பண்ணி இந்த வேலையை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கு. இப்படியே இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபேங்கும் ஒருவேளை அந்த கேமுக்குள்ள இருந்த ஃபெயில் என்ன மாதிரியே இருந்ததுனால தான் இதெல்லாம் நடக்குதா, ஒருவேளை அதை நினைச்சு கூட என்ன கடத்த ட்ரை பண்ணிருக்கலான்ற மாதிரி அவனும் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் ஒருவேளை அப்படி இருக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க முன்னாடி உட்காந்துட்டு இருந்த போயவும் இப்படி நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசினா எந்த ஒரு பிரச்சனையுமே நடந்திருக்காது, இப்பயாச்சும் வாயை திறந்து உங்க மண்டைக்குள்ள என்ன இருக்குன்றதை பேசுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப ஹாங்கும் போய கிட்ட சரின்னு சொல்லிட்டு ஃபேங்க பார்த்து அவ இது வரைக்கும் உங்ககிட்ட உண்மையெல்லாம் சொல்லாதது ஏன் தப்பு தான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ஃபேங்கும் ஓ போய அங்கதான் இருக்காளா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் ஆமா நீ அவளுக்கு ஹலோ சொல்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இவனும் கண்ணுக்கே தெரியாத போயக்கு ஹாயின்ற மாதிரி கையாட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா நீங்க இருக்கனா உனக்கு மேல இருக்க மரத்தோட இலைய அசைச்சு காமின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இலையும் ஆட ஆரம்பிக்குது. அதை பார்த்த இவனும் போய அங்கதான் இருக்கான்ற மாதிரி குஷியில துள்ளிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து ஹாங்கும் சிரிச்சுக்கிட்டே இல்ல இல்ல அது காத்துல தான் ஆடுச்சுன்ற மாதிரி அவனை கலாச்சிட்டு இருக்க, அது எங்க காத்துல ஆடுச்சு, அவ அங்கதான் இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டு ஹாங்கும் அப்பெல்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு அவனை கலாச்சிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்த போய் அவன் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. இப்படியே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கத தூரத்துல இருந்து ஹாங்கோட அண்ணன் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறத போட்டோ எடுக்கிறான். அப்படியே தன்னோட ரூமுக்கு வந்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ணலான்னு பாக்குறான். அப்போ ஃபேங்கோட அக்கா ஆன் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. அவங்க ஒரு வாய்ஸ் மெசேஜ்ல மவனை நீ மட்டும் அவங்கள ஒன்னா இருக்கத போட்டோ எடுத்து ஆன்லைன்ல போஸ்ட் பண்ணனா உன்னை தொலைச்சு போட்டுருவேன், ஏதோ ஃபேங்கு உன்னோட மார்ஷியல் ஆர்ட் ஸ்கூல்ல இருக்கான்னு மட்டும் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்ற மாதிரி மெசேஜ் பண்ணேன். அதை பார்த்து அந்த லூலியும் ஐயோ என்னை சுத்தி ஏதாச்சும் கேமரா வச்சிருக்காங்களா, அப்போனா நம்ம ஜாக்கிரதையா தான் இருக்கணும் போலேன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த ஆனோட போட்டோவை ரசிச்சு பார்த்துக்கிட்டே கவுந்தடிச்சு தூங்கிடுறான். இதுக்கப்புறமா ஃபேங்கு தன்னோட ரூம்ல தூங்கும் போது எதையோ யோசிச்சுக்கிட்டு குழப்பத்திலே உட்காந்துட்டு இருக்கான். இப்படியே இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதுக்கு அடுத்த எபிசோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் ஆஃப் ஆன் கைஸ்.